இன்று முதல் மகாளய பக்ஷம் ஆரம்பம். பித்ரு தோஷம் முழுமையாக நீங்க இந்த 15 நாட்களில் பித்ருக்களை நினைத்து இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது கூறி எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட எளிய மந்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தேவதாபியః பித்ருभ्यश्च மகாயோகிभ्य ஏவ ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ. येषां न माता न पिता न मित्रज्ञातिबान्धवः ते सर्वे तृप्तिमायान्तो मायोत्सृष्टैकुचोदकैः तृप्यत तृप्यत तृप्यत। देवताभ्यः पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वधायै स्वागायै नित्यमेव नमो नमः। येषां न माता न पिता न मित्रज्ञातिबान्धवः ते सर्वे तृप्तिमायान्तो मायोत्सृष्टैकुचोदकैः तृप्यत तृप्यत तृप्यत। देवताभ्यः पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वधायै स्वागायै नित्यमेव नमो नमः। येषां न माता न पिता न मित्रज्ञातिबान्धवः ते सर्वे तृप्तिमायान्तो मायोत्सृष्टैकुचोदकैः तृप्यत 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 என்பதாக 3 முறை கூறி எள்ளும் தண்ணீரும் உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். முடிந்தவர்கள் இந்த 15 நாட்களும் தினமும் காலை குளித்து விட்டு செய்யலாம். முடியாதவர்கள் அமாவாசை தினத்திலாவது செய்யலாம். கட்டாயம் நம்முடைய பித்ருக்கள் சந்தோஷப்பட்டால் அவர்கள் வழங்கும் ஆசீர்வாதம் முதலில் நம்மை வந்துதான் சேரும். அந்த ஆசீர்வாதத்தினால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நீங்கும். தொடர்ந்து பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கும் வீட்டில் பித்ருக்களுடைய சாபம் தோஷம் இருக்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட தோஷம் அனைத்தும் நீங்க இந்த எளிய மந்திரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறி தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.